zyduslifesciences பங்குல ரெண்டு முக்கியமான அறிவிப்புகள் வந்து வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கறதா இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, zyduslifesciences அமெரிக்கால இருக்கிற ஒரு பயோஃபார்மசூட்டிக்கல் ஃபர்மான ardelyx அப்படிங்கிற கம்பெனில மெஜாரிட்டி ஸ்டேக்கை வந்து பை பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கான பேச்சுவார்த்தையில வந்து இருக்காங்க. ஸோ இந்த டீலோட ஒர்த்து மட்டுமே ரெண்டு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர்ல இருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது இந்திய ரூபாயின் மதிப்புல பதினெட்டாயிரத்துல இருந்து இருபத்தோராயிரம் கோடிக்கு இந்த டீல் வந்து இருக்கலாம். இந்த ardelyx அப்படிங்கிற கம்பெனி வந்து குடல் மற்றும் சிறுநீரக நோய்களுக்கான நவீன மருந்துகளை வந்து தயாரிச்சிட்டு இருக்காங்க. சோ இதை அக்யூர் பண்றதன் மூலமா Zydus Life Sciencesனால ஸ்பெஷாலிட்டி மெடிசின் துறையில வந்து அவங்களோட வளர்ச்சியை வந்து முன்னெடுத்து செல்ல முடியும். இந்த ஒப்பந்தத்துக்காக zyduslifesciences அவங்க கையில இருக்கிற ரொக்க இருப்பையும் அதுக்கு மேல ஐயாயிரம் கோடிக்கு கியூஐபியும் வந்து ரைஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ கியூடி சீக்கிரமே இந்த ஷேர்ல வந்து ஒரு கியூஐபி வரதுக்கான சான்ஸ் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ardelyx அப்படிங்கிற இந்த நிறுவனத்துக்கிட்ட ரெண்டு முக்கியமான அமெரிக்காவோட எஃப்டிஏ அப்ரூவ் பண்ணப்பட்ட மெடிசின்ஸ் வந்து இருக்கு. ஸோ இது வந்து ஜைடஸ்க்கு கிடைக்கும் போது அவங்களால அவங்களோட பிசினஸை வந்து க்ரோ பண்றதுக்கான சான்ஸ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். அடுத்து ரெண்டாவது அப்டேட் என்ன அப்படின்னா, அவங்க இந்தியால புதுசா ஒரு பயோசிமிலர் மருந்தை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பயோசிமிலரோட பேர் என்ன அப்படின்னா tishta. இது வந்து புற்றுநோய் சிகிச்சைக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது Nivolumab அப்படிங்கிற புற்றுநோய் மருந்தோட பயோசிமிலர் ப்ராடக்ட். உலகத்திலேயே முதல் முறையா இந்த Nivolumab மருந்துக்கு பயோசிமிலர் ப்ராடக்டை ஜைடஸ் தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து இந்தியால வந்து அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பயோசிமிலர் ப்ராடக்டோட விலை அப்படிங்கிறது அசல் மருந்தோட விலையை விட இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு டிஃப்ரெண்ட் ரேட்ல வந்து மார்க்கெட்ல வரப்போகுது. பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதுக்கப்புறம் இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ இந்த ரெண்டு ரேஞ்சில் தான் வந்து இந்த tishta மருந்தை வந்து நாங்க சேல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா இந்தியால இருக்கிற சுமார் அஞ்சு லட்சத்துக்கும் மேலான புற்றுநோய் சார்ந்த நோயாளிகள் வந்து பயனடைவாங்க அப்படின்னு சொல்லி கம்பெனி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.